அடடே, ஒரே பேட்டியில் ரிசல்ட்டை சொல்லிய நடிகை ராஷ்மிகா கொண்டாடும் பாஜகவினர். இந்தியா கடந்த 10 ஆண்டுகளில் அபார வளர்ச்சி பெற்றிருப்பதாக இளம் இந்தியா என செல்லமாக அழைத்து இந்தியாவின் வியக்கத்தக்க வகையில் வளர்ச்சி குறித்து rashmikamandanna கூறியிருப்பதுதான் தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பாஜகவினர் வைரலாக்கி மகிழ்ச்சி தெரிவித்து வருகின்றனர். பாஜகவின் 10 ஆண்டுகால ஆட்சியில் நிறைய பல நல்ல மாற்றங்களை சந்தித்திருப்பதாக பிரதமர் மோடியை பாராட்டியதோடு இந்தியா புத்திசாலித்தனமான நாடு என்றும் அவர் கூறியிருக்கிறார். பிரதமர் மோடி மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் கடலில் செல்லும் வகையிலான நவசேவா அடல் சேது பாலத்தை கட்டி திறந்து வைத்ததை நடிகை rashmikamandanna அதிசயத்துடன் பேசி வெகுவாக பாராட்டியிருக்கிறார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு மும்பை துறைமுகத்தில் இருந்து நவி மும்பையில் இருக்கும் ஜவஹர்லால் நேரு வரையிலான தூரத்திற்கு 17,840 கோடிக்கு 6 வழி பாலத்தை அமைத்திருக்கிறது. இது கடலில் சுமார் 16.5 கிலோமீட்டர் நீளமும் நிலத்தில் 5.5 கிலோமீட்டர் நீளமும் கொண்டது. இதற்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் சேவ்ரி நவசேவா அடல் சேது பாலம் என பெயரிடப்பட்டது. இந்த பாலத்தை பிரதமர் மோடி கடந்த ஜனவரி மாதம் திறந்து வைத்தார். இந்நிலையில் மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் நடைபெற்ற நெட்ஃபிளிக்ஸ் தொடரான ஹிராமண்டி தி டைமண்ட் பஜாரின் பிரீமியரில் rashmikamandanna கலந்து கொள்ள சென்றார். அப்போது தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர், அடல் பிகாரி வாஜ்பேயி சேவ்ரி நவசேவா அடல் சேது பாலம் மும்பையின் போக்குவரத்து நெட்வொர்க்குக்கு ஒரு கேம் சேஞ்சர் என பெருமிதத்துடன் தெரிவித்தார். இந்தியாவை பார்த்து உலக நாடுகள் வியக்கின்றன என செய்திகளில் கேட்டேன். ஆனால் அதனை முழுமையாக தற்போது நம்புகிறேன் என்றும் இந்தியா எங்கும் வளர்ச்சியில் தடைபட்டு நிற்கவில்லை எனவும் ராஷ்மிகா தெரிவித்தார். சுமார் 2 மணி நேரம் கடக்க வேண்டிய பயணத்தை 20 நிமிடங்களில் முடித்து விடலாம் என்றால் என்னால் சத்தியமாக நம்பவே முடியவில்லை. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்துள்ளது என்றால் அது இந்த 10 ஆண்டுகால ஆட்சியினால்தான் என பாஜகவின் ஆட்சியை புகழ்ந்து தள்ளினார். நவி மும்பை முதல் மும்பை வரை மற்றும் கோவா முதல் மும்பை வரை மற்றும் பெங்களூரு முதல் மும்பை வரை செல்லக்கூடிய அனைத்து பயணங்களும் மிகவும் எளிதாகவும் நேர்த்தியான உள்கட்டமைப்புடனும் செய்யப்பட்டுள்ளன. நான் இந்தியாவில் வசிப்பவள் என கூறுவது எனக்கு பெருமை அளிக்கிறது என தெரிவித்தார் ராஷ்மிகா. தற்போது குறைந்தபட்சம் இந்தியா வளர்ச்சியில் எங்கும் நிற்கவில்லை என்றும் தடைபடாமல் சென்று கொண்டிருப்பதாகவும் இது தொடர வேண்டும் எனவும் அவர் கூறினார். இது பாஜகவினரை மகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் நாடு எப்படி வளர்ந்துள்ளது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. உள்கட்டமைப்பின் வளர்ச்சி, சாலை திட்டங்கள் எல்லாம் எவர்கிரீனாக இருக்கிறது. தற்போது இது எங்கள் நேரம் என்று நினைக்கிறேன் எனவும் தெரிவித்தார். இந்த 20 கிலோமீட்டர் தூரப்பால கட்டுமானம் 7 ஆண்டுகளில் முடிந்தது என்றால் என்னால் சத்தியமாக நம்பவே முடியவில்லை.
இந்தியா புத்திசாலித்தனமான நாடு என்று நான் சொல்ல விரும்புகிறேன் என்றார். இளம் இந்தியா மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இளைஞர்கள் இப்போது மிகவும் பொறுப்பாக இருக்கின்றனர். என்ன பணி கொடுத்தாலும் அதனை திறம்பட செய்ய தயாராக இருக்கிறார்கள். அவர்களால் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை என்றும் தெரிவித்தார். இப்படி பாஜக அரசை பெருமைப்படுத்தி பேசிய ராஷ்மிகாவை பாஜகவினர் கொண்டாடி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.